சக்தி சிரச நிவாரண யாத்திரையின் 11வது நாளை ஆரம்பிக்கும் வகையில் தெபானம ஒலிபரப்பு மத்திய நிலையத்திலிருந்து நிவாரண யாத்திரை குழுவினர் இன்று காலை புறப்பட்டனர். மாத்தளை பகுதியில் அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதற்காகவே இந்த குழுவினர் பயணித்தனர். கொழும்பு சக்தி சிரச தலைமையக வளாகத்திலிருந்து சென்ற மற்றொரு சக்தி சிரச நிவாரண யாத்திரை குழுவினர் அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதற்காக நுவரேலியாவிற்கு சென்றனர். கேகாலை மாவட்டத்துக்கு சென்ற சக்தி சிரச நிவாரண குழுவினர் நேற்று மாலை தொடக்கம் இன்று அதிகாலை வரை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிகளை வழங்கினர். புலத்கொகுப்பிட்டிய பிரதேச செயலக பிரிவில் உள்ள பல இடங்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உதவிகள் நேற்று மாலை தொடக்கம் இன்று அதிகாலை வரை வழங்கப்பட்டன. சக்தி சிரச நிவாரண யாத்திரையூடாக உடுவ பகுதிக்கு நிவாரணப் பொருட்கள் நேற்று மாலை பகிர்ந்தளிக்கப்பட்டன. புலத்கொகுப்பிட்டிய பிரதேச செயலக பிரிவில் பல பகுதிகளுக்கு நிவாரண யாத்திரை குழுவினர் நேற்றிரவு சென்றிருந்தனர். திருகோணமலையின் வெருகல் பிரதேச செயலக பிரிவில் உள்ள வாழைத்தோட்டம் பகுதிக்கும் மூதூர் பிரதேச செயலக பிரிவின் நாராயணபுரம் பகுதிக்கும் சக்தி சிரச நிவாரண யாத்திரை குழுவினர் நேற்றிரவு நிவாரணப் பொருட்களை பகிர்ந்தளித்தனர். இதேவேளை சக்தி சிரச தலைமையகத்தில் மக்களால் வழங்கப்பட்ட உலருணவுப் பொருட்களுடன் மற்றுமொரு குழாத்தினர் மன்னார் மாவட்டத்திற்கு நேற்று சென்றனர். நானாட்டன் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட இரட்டை குளம், இசமாலை தாழ்வு போன்ற பகுதிகளில் உலருணவுப் பொருட்கள் சக்தி சிரச நிவாரண குழாத்தினரால் நேற்று பகிர்ந்தளிக்கப்பட்டன. கொழும்பு 2 பிரேக் புரூக் பிளேஸில் உள்ள சக்தி சிரச தலைமையகம், தெப்பானம ஒளிபரப்பு மத்திய நிலையங்களுக்கு மக்கள் தொடர்ச்சியாக நிவாரணப் பொருட்களை வழங்கி வருகின்றனர். காலி ககுந்துவத்த சந்தியில் அமைக்கப்பட்டுள்ள விசேட மத்திய நிலையத்திலும் மக்கள் ஆவலுடன் பொருட்களை கொண்டு வந்து கையளிப்பதை அவதானிக்க முடிந்தது. நாடளாவிய ரீதியில் உள்ள இளைஞர்கள் உள்ளிட்ட அதிகளவானோர் சக்தி சிரச நிவாரண யாத்திரைக்கு வழங்கிய உதவிகளை எம்மால் ஒருபோதும் மறந்துவிட முடியாது. அனர்த்தங்களால் நிற்கதியான மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதற்காக சக்தி சிரச நிவாரண யாத்திரை மக்களால் மக்களுக்காக முன்னெடுக்கப்படுகின்றது.
மழையுடனான சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டும் சக்தி சிரச நிவாரண யாத்திரைக்கு நீங்களும் பங்களிக்கலாம். பருப்பு, அரிசி, நூடுல்ஸ், பிஸ்கட், சோயா மீட், டின் மீன் நிவாரணப் பொருட்களை கையளிக்கக்கூடிய இடங்கள்: கொழும்பு 2 பிரேப்ரூக் பிளேஸ் சக்தி சிரச தலைமையகம், தெப்பானம கலையகம், காலி காந்துவத்த சந்தையில் அமைக்கப்பட்டுள்ள சக்தி சிரச நிவாரண யாத்திரை மத்திய நிலையம். தொடர்புகளுக்கு 076 552 5000.